ரிஷி தர்மம், ஆசை, பொருள் மற்றும் பல்வேறு சாஸ்திரங்கள், உலக நடத்தை விதிகள் அனைத்தையும் கண்டார். இதிகாசங்கள், விளக்கங்கள், பல்வேறு ஸ்ருதிகள் அனைத்தும் இந்த நூலில் முறையாகக் கூறப்பட்டுள்ளன. ரிஷி இந்த பெரிய அறிவை விரிவுபடுத்தி சுருக்கமாக கூறினார். ஏனெனில் அறிஞர்கள் சுருக்கமாகவும் விரிவாகவும் புரிந்துகொள்ள விரும்புவார்கள். சிலர் மன்வாதி பாரதம் என்றும், மற்றவர்கள் ஆஸ்திகாதி என்றும், இன்னும் சிலர் உபரிசராதி என்றும் வேதங்களை முறையாக படிக்கிறார்கள். அறிவாளிகள் பல்வேறு சம்ஹிதா ஞானத்தை வெளிப்படுத்துகிறார்கள். சிலர் விளக்கமளிப்பதில் திறமையானவர்கள், சிலர் நூலை மனப்பாடம் செய்வதில் வல்லவர்கள். சத்தியவதி மகன் பராசரரின் புதல்வர் பிரம்மரிஷி கிருஷ்ண துவைபாயனர், கங்கையின் மகன் பீஷ்மரின் கட்டளைப்படி, விசித்திரவீரியனின் மனைவியின் கர்ப்பத்தில் மூன்று அக்னிகளைப் போல திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் ஆகியோரை உருவாக்கினார். பின்னர் அவர் தவம் செய்ய ஆசிரமத்திற்கு திரும்பினார். அவர்கள் வளர்ந்து முதுமை அடைந்து இறந்த பிறகு, மகாரிஷி Vyasa இந்த பாரதத்தை உலகில் கூறினார். ஜனமேஜயன் பிராமணர்களுடன் சேர்ந்து கேட்டபோது, அவர் தனது சீடரான வைசாம்பாயனருக்கு உபதேசித்தார். வைசாம்பாயனர் சபையில் அமர்ந்து யாகத்தின்போது மீண்டும் மீண்டும் தூண்டப்பட்டபோது, குரு வம்சத்தின் விரிவான வரலாற்றையும், காந்தாரியின் தர்ம சிந்தனையையும், விதுரரின் அறிவையும், குந்தியின் மன உறுதியையும் Vyasa கூறினார். வாசுதேவரின் மகத்துவத்தையும், பாண்டவர்களின் உண்மையையும், துரியோதனனின் தீய செயல்களையும் பகவான் ரிஷி கூறினார். அவர் 24,000 ஸ்லோகங்களைக் கொண்ட பாரத சம்ஹிதையை உருவாக்கினார். அறிஞர்கள் உபாக்யானங்கள் இல்லாமல் பாரதத்தை ஓதுகிறார்கள். பின்னர் ரிஷி 150 அத்தியாயங்களை சுருக்கினார். துவைபாயனர் முதலில் இந்த பாரதத்தை தனது மகன் சுகருக்கு கற்பித்தார். பின்னர் தகுதியான மற்ற சீடர்களுக்கு வழங்கினார். நாரதர் தேவர்களுக்கும், அசிதர் தேவலர் பித்ருக்களுக்கும், சுகர் கந்தர்வர்கள், யக்ஷர்கள், ராக்ஷசர்களுக்கும் உபதேசித்தனர். துரியோதனன் கோபத்தின் உருவம், பெரிய மரம், கர்ணன் தண்டு, சகுனி கிளைகள், துச்சாசனன் பூக்கள் மற்றும் பழங்கள், அறிவில்லாத திருதராஷ்டிரன் வேர். யுதிஷ்டிரன் தர்மத்தின் உருவம், பெரிய மரம், அர்ஜுனன் தண்டு, பீமன் கிளைகள், நகுலன் மற்றும் சகாதேவன் பூக்கள் மற்றும் பழங்கள், கிருஷ்ணன் வேர், பிரம்மம் மற்றும் பிராமணர்கள். பாண்டு பல நாடுகளை வென்று, காட்டில் மிருகங்களை வேட்டையாடி வாழ்ந்தான். மிருக வேட்டையில் ஆபத்தை அடைந்தான். பாண்டவர்கள் பிறந்ததிலிருந்து அவர்களின் ஆச்சாரிய விதிகள், குந்தியின் உபதேசம், தர்மம், வாயு, இந்திரன், அஸ்வினி தேவர்களின் கருணையால், முனிவர்களுடன் வளர்ந்து, தாய்மார்களால் பாதுகாக்கப்பட்டனர். அவர்கள் புனிதமான காடுகளிலும் பெரிய ஆசிரமங்களிலும் வாழ்ந்தனர். ரிஷிகள் அவர்களை திருதராஷ்டிரனிடம் அழைத்து வந்தனர். அழகான சடாமுடியுடன் பிரம்மச்சாரிகளான இவர்கள் உங்கள் புத்திரர்கள், சகோதரர்கள், சீடர்கள் மற்றும் நண்பர்கள் என்று முனிவர்கள் கூறி மறைந்தனர்.
கௌரவர்கள் பாண்டவர்களைக் கண்டதும் மற்ற வர்ணத்தவர்களும் நகர மக்களும் மகிழ்ச்சியால் கூச்சலிட்டனர். சிலர் அவர்கள் பாண்டுவின் புத்திரர்கள் அல்ல என்றும் சிலர் ஆம் என்றும் கூறினர். பாண்டு இறந்து பல வருடங்கள் ஆனதால் எப்படி இது சாத்தியம் என்று சிலர் கேட்டனர். பாண்டுவின் சந்ததியை பார்ப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று அனைவரும் கூறினர். அந்த சத்தம் அடங்கியதும் எல்லா திசைகளிலும் எதிரொலித்தது. மறைந்த பூதங்களின் சத்தம் பயங்கரமாக இருந்தது. பாண்டவர்கள் உள்ளே நுழைந்தபோது பூ மழை பொழிந்தது, நல்ல வாசனை வீசியது, சங்கு மற்றும் துந்துபி வாத்தியங்கள் ஒலித்தன. அது ஒரு அதிசயம் போல் இருந்தது. நகர மக்களின் மகிழ்ச்சியால் ஒரு பெரிய சத்தம் எழுந்தது, அது வானத்தைத் தொடும் அளவுக்கு கீர்த்தியை அதிகரித்தது. பாண்டவர்கள் எல்லா வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்று பயமின்றி வாழ்ந்தனர். யுதிஷ்டிரனின் தூய்மையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பீமனின் தைரியத்தாலும் அர்ஜுனனின் வீரத்தாலும் குந்தியின் குரு பக்தியாலும் நகுல சகாதேவனின் பணிவாலும் உலகம் அவர்களின் வீரத்தால் திருப்தி அடைந்தது. அரசர்களின் கூட்டத்தில் அர்ஜுனன் ஒரு கடினமான செயலைச் செய்து கிருஷ்ணாவை பெற்றான். அப்போதிருந்து அவன் வில்லாளிகள் அனைவராலும் போற்றப்பட்டான். சூரியனைப் போல் பார்ப்பதற்கு கடினமானவனாக இருந்தான். அர்ஜுனன் எல்லா அரசர்களையும் பெரிய குழுக்களையும் வென்று யுதிஷ்டிரனுக்காக ராஜசூய யாகத்தை நடத்தினான். யுதிஷ்டிரன் வாசுதேவரின் நல்ல வழிகாட்டுதலாலும் பீமன் மற்றும் அர்ஜுனனின் பலத்தாலும் ராஜசூய யாகத்தை வெற்றிகரமாக நடத்தினான். ஜராசந்தனையும் சைத்யனையும் கொன்று துரியோதனன் பாண்டவர்களின் செல்வத்தைக் கண்டு பொறாமை அடைந்தான். மயனால் உருவாக்கப்பட்ட விமானத்தைப் போன்ற சபையை பார்த்து வருத்தப்பட்டான். வாசுதேவர் பார்த்துக் கொண்டிருக்கும்போதே பீமனால் அவமதிக்கப்பட்டான். அவன் பலவிதமான போஜனங்களையும் இரத்தினங்களையும் அனுபவித்து திருதராஷ்டிரனிடம் சென்று நடந்ததை கூறினான். திருதராஷ்டிரன் மகன் மீதுள்ள பாசத்தால் சூதாட்டத்திற்கு சம்மதித்தான். அதைக் கேட்ட வாசுதேவருக்கு கோபம் வந்தது. அவர் மகிழ்ச்சியடையவில்லை, சண்டையே விரும்பினார். சூதாட்டம் போன்ற கொடிய செயல்களை அவர் கவனித்தார். விதுரன், துரோணர், பீஷ்மர், கிருபர் ஆகியோரை ஒதுக்கிவிட்டு போரில் ஒருவரையொருவர் கொன்றனர். பாண்டவர்கள் வெற்றி பெற்றதைக் கேட்டு துரியோதனன் கர்ணன் மற்றும் சகுனியின் ஆலோசனையைப் பெற்று திருதராஷ்டிரன் யோசித்து சஞ்சயனிடம் கூறினான். சஞ்சயா, நான் சொல்வதைக் கேள், நீ பொறாமைப்பட வேண்டாம். நீ புத்திசாலி, அறிவாளி, சிறந்த ஞானம் உள்ளவன். எனக்கு போரில் விருப்பமில்லை, குரு வம்சம் அழிவதை நான் விரும்பவில்லை.